சோபிதா அவங்களுக்கு 100 சவரனுக்கு மேல நகை போட்டிருக்காங்களா? இவ்வளவு கோடி செலவு பண்ணியிருக்காங்களா? naga chaitanya Sobhita அவங்களுடைய திருமண புகைப்படம் வந்ததுமே ரசிகர்கள் கணக்கு போட ஆரம்பிச்சுட்டாங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். 3000 கோடிக்கு மேல nagarjuna அவங்களுக்கு சொத்து இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு ஏற்கனவே. இதுல naga chaitanya அவருடைய இரண்டாவது திருமணம் நடந்திருக்கு. பரிசா 2.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு சொகுசு காரையும் வாங்கி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இவங்களோட திருமண புகைப்படம் வந்ததுமே சோபிதா அவங்கள பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போயிருக்காங்க. ஏன்னா அவங்க கழுத்துல இருந்த நகைகளை பார்த்தா எல்லாமே தங்கம் தான். அது கிட்டத்தட்ட 100 சவரனுக்கு மேல இருக்கும். இவ்வளவு கோடி தன்னோட மருமகளுக்காக செலவு பண்ணிருக்காங்களா அப்படின்னு ஆச்சரியமா பார்த்திருக்காங்க. nagarjuna அவங்களுடைய குடும்பத்துக்கு சொந்தமான ஹைதராபாத்ல இருக்க அன்னபூர்ணா ஸ்டுடியோவில திருமணம் நடந்துச்சு. திருமணம் முடிஞ்சதுமே புகைப்படங்கள் எல்லாம் வெளியாக ஆரம்பிச்சது. சோபிதா அவங்களுடைய உடல் முழுக்க ஜொலி ஜொலித்த நகைகள் தான் ரசிகர்களோட கண்ணை பறிச்சிருக்கு. இந்த திருமணத்துக்கு சிரஞ்சீவி அவர்களும் ராம் சரண் அவங்களும் ராஜ மௌலி அவங்களும் ஏகப்பட்ட பிரபலங்களும் போயிருந்தாங்க. இரண்டாவது திருமணத்துக்கு வந்து மணமக்களையும் வாழ்த்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பிரபலங்களோட பாதுகாப்பு உள்ளிட்ட எல்லா விஷயங்களையும் nagarjuna அவரு களத்துல இறங்கி பார்த்துட்டு இருந்தாரு. சோபிதா அவங்க ஏற்கனவே லவ் பிரேக்கப் ஆன நிலையில naga chaitanya அவங்கள இரண்டாவதா காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. கொஞ்ச நாளாவே அவங்களுக்குள்ள காதல் இருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட செய்திகள் வந்த நிலையில இவங்களே இவங்களுடைய நிச்சயதார்த்த புகைப்படங்களை வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வகையில சோபிதா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா தங்க நிறத்திலான பட்டுப்புடவை ரொம்பவே அழகா இருந்துச்சு. உடல் முழுக்க தங்கம், விலை உயர்ந்த நகைகள்னு எல்லாமே அணிஞ்சு ரொம்பவே அழகா இருந்தாங்க. 100 சவரனுக்கு மேல நகை இருக்கும் போலயே அப்படின்னு அந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் நிறைய கருத்துக்களை பதிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம naga chaitanya அவரும் பாத்தீங்கன்னா என்னதான் இவ்வளவு கோடி சொத்துக்கு அதிபதியா இருந்தாலுமே அவருக்கு இந்த சொத்துல எல்லாம் விருப்பமே கிடையாது. தானும் வந்து சொந்தமா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னோட உழைப்பால ஒரு சில சொத்துக்கள் எல்லாம் சேர்த்து வச்சிருக்காராம். கிட்டத்தட்ட 150 கோடி பக்கம் அவர்கிட்டயும் சொத்துக்கள் இருக்காம். ஒரு படத்துக்கு 10 கோடி பக்கம் வந்து சம்பளம் வாங்குறாரு. அப்பா காசுல எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்குன்னு தனிப்பட்ட வகையில தனியா சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வச்சிருக்காராம். எப்பவுமே தன்னோட உழைப்பால தான் முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவரோட ஆசையாம். அதனால குடும்ப சொத்து எதுவுமே அவரு எடுத்துக்கிறது இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட ஏகப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருந்துச்சு. சோபிதா அவங்களும் naga chaitanya அவங்களும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்பவே எளிமையா தான் இந்த திருமணத்தை நடத்தணும் அப்படின்னு nagarjuna அவர்கிட்ட வேண்டுதலா வச்சுட்டாங்களாம். nagarjuna அவரும் அவருக்கு பிடிச்ச மாதிரி இந்த திருமணத்தை ரொம்பவே சந்தோஷமா நடத்தி கொடுத்திருக்காரு. ரொம்பவே சந்தோஷமா மகனுக்காக ஒவ்வொரு விஷயங்களையுமே பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்திருக்காரு. இந்த திருமணம் ரொம்பவே வந்து அவங்க குடும்பத்துக்கு பிடிச்ச மாதிரியும் மகிழ்ச்சியான மாதிரியும் நடந்து முடிஞ்சிருக்கு. புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா பதிவிட்டு இருந்தாங்க. என்னதான் ரசிகர்கள் வந்து ஒரு பக்கம் வாழ்த்துக்களை சொன்னாலும் இன்னொரு பக்கம் samantha அவங்களை மறக்கவே முடியாது இல்லையா? முதல் திருமணத்தப்ப அவங்க எடுத்துக்கிட்ட வீடியோக்கள், புகைப்படங்கள் எவ்வளவு சந்தோஷமா வெளியாச்சு. அதை பார்த்தும் ரசிகர்கள் ஒரு சில கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் naga chaitanya அவங்களுக்கும் சோபிதா அவங்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவல்கள் எல்லாம் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.